வரலங்க.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டறிஞ்சேன் ஜல்லிய, ஊத்திக்கிட்டேன் மெல்லிய, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் இல்லைய.
ஏ சிங்காரி, டேய்
சிங்காரி சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
ஏறுதுக்கு எனக்கு.
ஏல ஏல ஏல, ஆளுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கங்கப்பா. ஏன் ஆளுக்கு ஒரு வெடியா போடுங்க. ரெண்டு பேரும் ரெட்டை தாட்டில வச்சீங்கன்னா.
வாடா போடா அவள்ட்ட. போ அப்ப நீ வேணாக்க. நீ போடா. மண்டி போடுற அப்ப நீ பாடு. நீ பா தள்ளிட்டு வர தள்ள மாமா.
ஏ உன் நாக்கு மொட்டை நாக்கா, உன் வாய்ஸை பார்க்கும்போது எனக்கு அப்படியே செந்தட்டி தடவுன மாதிரி இருக்கு.
யார சொல்ற?
ஏ ஏக்கா, ஏய் மயிர் மக புடதில் அடிக்கிறாடா அவ. அத்தா அத்தா மண்டி ஓடுத்தா சாந்தி மண்டி ஓடு. ஒரே மடு வந்து
ஏய் ஏய் சொல்லாத பொண்ணு அத்து புடி அத்து.
மண்டி ஓடப்பா, சொல்ல மாட்டேன். ஏய்
ஏய் மண்டை மசாலா புடிச்சா அப்புறம்
சாரி மேடம். ஏய் விடுமா. ஏய் இதை விடுங்கடா, என்ன என்னடா அப்படி ஆக்கி விட்டியா வங்கோறாங்க மாதிரி. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரை பொருத்தி மயிலாட வந்தாலாம். மத்தாப்பு சுந்தரை பொருத்தி மயிலாட வந்தாலாம். அத்தான பார்த்து அசந்து அசந்து நின்னாளா.
டேய் அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
மத்தாப்பு
சரியான
அடி அடி மாடு புடி மாடு சொல்.
Super super. தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்கின்ற காலை. தயவு செய்து மாட்டுக்காரன் கையில போடியா, தயவு செய்து மாட்டுக்காரன் கையில போடு. அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா, பெரிய மாட்டுக்கு ஒரு அண்டா, சின்ன மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு. கயிறை போடு மாட்டுக்காரன் கயிறு. ஏய் உண்மையிலே முண்டைய சண்டை போடுற ஆளுகடா. அப்புறம் அறடா.
யாரு அவன்? அவன் ஏன் புருஷன்டி? யாரு சொன்னா உன் புருஷனு? அடியே அது ஏன் புருஷன்டி? அடி கண்டா.
அட நெஞ்சில உதடி.
உண்மையான சண்டை.
அது யார் புருஷன்? அது யார் புருஷன்?
இருங்க, எவன் புருஷன்?
ஏன் புருஷன் அவன்? அது ஏன்
இதுல யாரா புருஷன்?
சரியா போச்சியா?
இவன் புருஷன் கிடையாது, பாண்டி ஒரு காக்காடா மாதிரி கூட்டு போறேன் அவன்.
இவர் தான் சாமி அப்பப்ப கொண்டாந்து விட்டு எங்களை சந்தோஷப்படுத்துவாரு.
சந்தோஷப்படுத்துற மாமா பயலுகட்டா. நீ மண்டி ஓடுத்தா. இந்த பிள்ளைதான் உண்மையான பேய். அதான் சேலையை நல்லா ஒழுங்குபடுத்தி போடு.
ஒழுங்கு மாதிரி உட்காந்து இப்ப என்ன அவுத்து விட்டு காமிச்சு உட்காந்துருக்கேன்.
அதை காமிக்கிறது தான் நிற்கிறாங்க.
வார வெள்ள மோன.
இப்போ என்ன?